உங்களுக்கு அமைதி உரித்தாக. அன்பர்களே, துன்ப முடிச்சை அகற்றும் அன்னையிடம் நவநாளினுடைய இரண்டாம் நாளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முடிஞ்சளவு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், சத்தம் இல்லாமல், தனிமையாக கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு வரத்துக்கு முயற்சிப்போம். குறிப்பாக முடிஞ்சால் ஹெட்செட்டில் கேட்குறதுக்கும் நம்ம முயற்சிக்கலாம். புனித மான்ஃபோர்ட் கூறுகிறார், நம்ம ஜெபிக்கிற ஜெபம் சும்மா அப்படியே இந்த ஜெபத்தை வாயில் ஜெபிச்சுட்டு போனால் ஆண்டவர் சொல்கிற மாதிரி வெறும் உதடுகள் மட்டும் தான் பேசுது, உள்ளமோ வெகு தொலைவில் என்னை விட்டு இருக்குன்னு ஆண்டவர் சொல்லிடுவார். ஸோ முடிஞ்சளவு இந்த ஜெபத்தை முழு கவனத்தோட, புனித மான்ஃபோர்ட் சொல்கிறார், நம்ம யார்கிட்ட ஜெபிக்கிறோன்ற நம்மளே கவனம் இல்லாமல் ஜெபிச்சோம் அப்படின்னா அதை ஆண்டவரும் மாதாவும் கேட்கணும் அப்படின்னு நம்ம எப்படி எதிர்பார்க்கலாம்? விண்ணகத்துக்கும் மண்ணகத்துக்கும் அரசியாக இருக்கிற மாதாவும் அரசராக இருக்கிற ஆண்டவரும் எப்படி கேட்பாங்க நம்ம எதிர்பார்க்கலாம், நம்மளே கவனம் இல்லாமல் ஜெபிச்சோம்னா அப்படின்னு சொல்லி புனித மான்ஃபோர்ட் கேட்குறாரு. கரெக்டான கேள்வி தானே. ஸோ அதனால் முழு கவனத்தோட ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தம் புரிஞ்சு தியான நிலையில் ஜெபிக்க முயற்சிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். முதல்ல கண்களை மூடி நம்ம யூதா நாட்டில் இருக்கக்கூடிய நாசரேத்து பகுதிக்கு நம்ம அப்படியே கடந்து செல்வோம். அங்கே நாசரேத்தில் தெய்வ மாதாவுடைய வீட்டுக்கு போவோம். ஒரு ரொம்ப அதிகாலை நேரம், ரொம்ப வெளிச்சமும் இல்லை, ரொம்ப இருட்டும் இல்லை, இப்போ தான் விடிய ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட ஒரு லைட் செட்டிங், ரொம்ப எளிமையான அந்த லொரேட்டோ மாதாவினுடைய அந்த நாசரேத்து வீட்டுக்குள்ளே நம்ம போவோம். ரொம்ப ஒரு ஒரு எளிமையான ஒரு வீடு. இந்த வீட்டு கதவை தட்டுவோம். மாதா ஏற்கனவே உள்ளே அங்கே பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்கலாம். நம்ம கதவை தட்டுவோம். நம்மளுடைய துன்பம் முடிச்ச மனசில் வச்சுக்குவோம், அதை நினச்சிக்குவோம். அதை எடுத்துக்கொண்டு மாதா முன்னாடி போவோம். மாதா கதவை திறக்கிறாங்க, நம்மளை உள்ளே வரவேற்கிறாங்க, நம்மளை உட்கார சொல்லிட்டு அவங்களும் உட்கார்றாங்க. நமக்கு ஆப்போசிட்டில் நேர் எதிராக உட்காந்துருக்குறாங்க. மாதா தலையில் முக்காடு இருக்குது. இப்போ நம்ம கிட்ட போய் மாதாவுடைய காலுக்கிட்ட முட்டி போடலாம். மாதா உட்காந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம போய் கிட்ட போய் முட்டி போட்டுக்கலாம். புனித கேத்ரின் லிபோரே, அற்புத பதக்கத்தை பெற்ற புனித கேத்ரின் லிபோரே மாதாவுடைய மடி மேலே கையை வச்சாங்களாம். நம்ம மாதாவை பார்க்குறதுக்கு கூட தகுதி இல்லை, மாதாவை தொடுறதுக்கெலாம் நம்ம எந்த வகையிலையுமே தகுதி இல்லை. ஆனாலும் அம்மாவை நம்ம தொடுவோம்ல, அதே போல் நம்மளும் மாதாவோட மடியில் ரெண்டு கையையும் கூப்பி வச்சு கிட்ட இருக்கிறாங்க. மாதாவுடைய முகம் நம்ம கிட்ட இருக்குது, முக்காடு போட்டிருக்காங்க. மாதாவுடைய கண்களை பார்த்து அவங்க கண்கள் கலங்கி தான் இருக்குது.
நம்ம தகுதியின்மையை உணர்ந்து தலையை குனிஞ்சு மாதாவோட மடியில் இன்னும் கையை வச்சுட்டு தான் இருக்கோம். இந்த மனஸ்தாப ஜெபத்தை ஜெபிப்போம். ஓ என் தேவனே, என் பாவங்களினால் உம்மை மனம் நோக செய்தேன். அதற்காக மனஸ்தாபப்படுகிறேன். பரலோகத்தின் இழப்புக்காகவும் நரகத்தின் வேதனைக்காகவும் என் பாவங்களை நான் வெறுக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக ஓ என் தேவனே, நன்மைத்தனத்தின் ஊற்றும் என் அன்பிற்கு பாத்திரருமான உம்மை மனம் நோக செய்ததற்காக என் பாவங்களை நான் வெறுக்கிறேன். உமது பேரிரக்கத்தின் உதவியினால் என் பாவங்களை அறிக்கையிடவும் பரிகாரம் செய்யவும் என் வாழ்வை மாற்றிக்கொள்ளவும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகவும் நான் உறுதியான மனதுடன் பிரதிகினை செய்கிறேன். ஆமேன். அந்த நாளுக்கான தியான ஜெபம் இரண்டாம் நாள். இப்போ மாதாவுடைய கண்களை பார்ப்போம். தலையை நிமித்தி மாதாவுடைய கண்களை பார்த்து, பிரியமுள்ள தாயாரே, தேவ கிருபையின் நதியே, பாவியான நான் உமது உதவியை தேடி உம்மை நோக்கி வருகிறேன். என் வெறுப்பு, தற்பெருமை, அகந்தை, ஆணவத்தினால் நீர் பெற்று தந்த கிருபைகளை நான் பல முறை இழந்துள்ளேன் அம்மா. துன்ப முடிச்சு அகற்றும் அன்னையே, உமது திருமகனிடமிருந்து தூய தாழ்ச்சியுள்ள முதிர்ந்த நம்பிக்கையுள்ள இதயத்தை எனக்கு பெற்றுத்தரும்படி உம்மை மன்றாடுகிறேன் அம்மா. இந்த நற்குணங்களை நான் பின்பற்றி உமக்கு என் வாழ்வை பரிசாக்க நான் ஆசிக்கிறேன் அம்மா. சர்வேஸ்வரனுடைய மகிமையை நான் பிரதிபலிக்க தடையாய் இருக்கும் இந்த துன்ப முடிச்சை மாதாவை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம மடியில் இருக்க கையிலேருந்து எடுத்து நம்ம கையில் இருக்க அந்த துன்ப முடிச்சு மாதா கிட்ட நம்ம கொடுக்கலாம். நம்ம முடிச்ச நினச்சி பார்ப்போம். சர்வேஸ்வரனுடைய மகிமையை நான் பிரதிபலிக்க தடையாய் இருக்கும் இந்த துன்ப முடிச்சை உம்மிடம் ஒப்படைக்கிறேன் அம்மா.
ஆமேன். துன்ப முடிச்சை அகற்றும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அம்மா. அன்னை மரி தன் வாழ்வின் அத்தனை தருணங்களையும் இறைவனுக்கு ஒப்புவித்தார். முடிச்சுகளை அகற்றும் அன்னையிடம் ஜெபம். மாதாவுடைய கண்களை பார்ப்போம். மாதாவுடைய முகத்தை பார்த்து, கன்னிமரியாயே, அழகு அன்பு தாயே, மன்றாடும் குழந்தைகளை ஒருபோதும் புறக்கணிக்காத அன்னையே, உமது திரு இருதயத்திலிருந்து பெருக்கெடுத்து வழியும் அன்பினாலும் முடிவில்லாத இரக்கத்தினாலும் குழந்தைகள் எமக்காக அயராது உழைக்கும் திருக்கரங்கள் கொண்ட திருவே, உமது கருணையின் பார்வையை எம் மீது திருப்பி எனது வாழ்வை திணற வைக்கும் முடிச்சுகளை கண்ணோக்கி அருளும் அம்மா. எனது துன்பம் வழி செயலிழக்க செய்யும் துன்ப முடிச்சுகள் அனைத்தையும் நீர் அறிவீரம்மா. எங்கள் வாழ்க்கை நூலில் விழும் முடிச்சுகளை அவிழ்க்க கடவுளிடமிருந்து பொறுப்பு பெற்ற தாயே, உமது திருக்கரங்களில் என் வாழ்வை ஒப்படைக்கிறேன். உமது இரக்கப் பெருக்கை ஒருபோதும் ஒருவரும் நிறுத்த முடியாது என்றும், உம்மால் அவிழ்க்க முடியாத முடிச்சு உலகில் ஒன்றுமே இல்லை என்றும் நான் நம்புகிறேன். வல்லமையின் தாயே, ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசும் உமது பலத்தினால் என்னை வாட்டி வதைக்கும் இந்த சிக்கலான முடிச்சுகளை நம்ம மடியில் இருக்க கையை நீட்டி மாதாக்கிட்ட திரும்ப அந்த முடிச்சை காட்டுவோம். நம்ம முடிச்சுகளை நினச்சி கொள்ளலாம். என்னை வாட்டி வதைக்கும் இந்த சிக்கலான முடிச்சுகளை உமது தூய திருக்கரங்களில் பெற்றுக்கொள்ளும் அம்மா. தந்தையாம் கடவுளின் உன்னத மகிமை வெளிப்படும்படி எனது துன்ப முடிச்சுகளை இப்பொழுதும் என்றென்றைக்கும் அவிழ்த்து போடும் அம்மா. எனக்கு ஆறுதல் வழங்க கடவுளால் அருளப்பட்டவர் நீர். எனது பலவீனத்தில் என் வலிமை நீர். உம் திருமகன் இயேசுவிடமிருந்து என்னை பிரிக்கும் சக்திகளை அளிப்பவர் நீர். அம்மா, எனக்கு பதில் தாரும், பாதுகாத்தருளும், வழி நடத்தும், காப்பாற்றும். ஏனெனில் நீரே என் உறுதியான அடைக்கலம். உம்மீது என் நம்பிக்கையை வைக்கிறேன். ஆமேன். எங்கள் துன்ப முடிச்சுகளை அவிழ்க்கும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இதை தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலைகள் அல்லது இருநூற்றி மூன்று மணி ஜெபமாலைகளை ஜெபித்து இந்த நாள் முழுதும் பிரித்து காலையில், மத்தியானம், சாயந்தரம், நைட்டுன்னு ஜெபிச்சு இந்த இரண்டாம் நாளை நாம் நிறைவு செய்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.